பணிவான நமஸ்காரங்கள் குரு பெயர் பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் குரு பகவான் ராசியில் மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிந்த யோகம் கொண்ட நாள்ல சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிற அன்னைக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு அதாவது இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் சாரி குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தேன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர் பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் கெட்டு போகும்னு சொல்லுவார் ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும் அதனால அதீத சுவர்னு சொல்லக்கூடியவர் அதனால பார்த்தல ஏனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்ன பிரம்மணன் சொல்லுவா அது தவிர பிரகஸ்பதி சொல்லுவா அதனால குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னா புதன் அறிவு காரகன் அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும் ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டுமே தான் அந்த உபயோகத்தை அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும் அதனாலதான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது குருவின் ஆசிர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது சாரி குருவை பற்றி சொல்லும்பொழுது பார்த்தேன் அவர் பொன்னன்னு சொல்லுவோம் அது தவிர வந்து அவர் ப்ரகஸ்பதின்னு சொல்லுவோம் தேவகுருன்னு சொல்லுவோம் இருக்கும் கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் அந்த ஒம்பது கிரகங்களில் வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம் ரெண்டு கிரகங்கள் அதாவது ராகு கேத்துன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள் ஒரு இதுதான் அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு கிரகங்களிலும் சூரியன் சந்திரனை விட்டால்னா அஞ்சே அஞ்சு கிரகம் தான் அந்த அஞ்சு கிரகங்கள்லையும் மிகவும் முதன்மையான மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு ஆஹ் சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும் அதனால அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது சரி இப்ப குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தாலும் பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூத்தி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும் ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் மேலும் பார்த்தால் ஏன்னால் இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு இதுல என்ன விசேஷம் அப்படின்னா அதிபதி சொல்லக்கூடியவர் குரு அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாகியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும் படிப்பனாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் நல்ல மனைவி இல்லாள் அதை தவிர நல்ல இல்லம் அதை தவிர குழந்தை பிராப்தி எல்லா விஷயத்துக்குமே பாக்ய பாக்யம் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததேயா ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார் குருவை பொறுத்தவரலும் பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய அவர் காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு விரையஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர வந்து தூக்கஸ்தானத்தை சொல்லுவோம் இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரும் உடல்நாகு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ வரக்கூடிய சரி குரு அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குரு இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகும் இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகும் பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்ரனுடைய அணியாக சுக்ரன் புதன் சனி மற்றும் கேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது அதனால் குரு வந்து அதீத சுபத்துவ நூறு சதவீத சுபத்துவர் குரு அதற்கு அடுத்து சற்று கம்மியாக அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கரன் சிறந்தவர் அதே போல பார்த்தாலேனால் அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவான் மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன் அதாவது வளர்பறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுவராக கொள்ளக்கூடியது அதுவும் வந்து அமாவாசையிலிருந்து வளர்பிறைன்னு பார்த்தேன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தான்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான் சரி இப்போ குருவை பொருத்தி பார்க்கும்போது குருவினுடைய எல்லாருக்கும் தெரியும் குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியா இருக்கணும் குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தார ஏனால் இரண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தார ஏனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பொதுவாகவே குருவை நம்ம வந்து தன காரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்துல தனகாரகன் அதை தவிர குருவுக்கு வந்து பார்த்த இல்லையானால் புத்திர காரகன் இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும் அதனால ஒரு ஜாதகத்துல குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும் அதனால காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவாங்க அஞ்சாமிடம் அஞ்சாம் இடத்தின் அதிபதி மற்றும் குரு இவர்கள் மூன்று விஷயங்கள் மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு அதனால இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் அவருது அதனால மிச்சப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்பவும் முக்கியமாக இருப்பார் இதை தவிர பார்த்த குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம் அரச மரத்தை குருவுக்கும்ான மரம் என்ன அரச மரத்தில் பார்த்தா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்கிறார் வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் அரச மரத்தின் மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது எல்லோருக்குமே சுவராக குரு அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார் ஒரு நல்லது பண்ணுவார் இல்லைன்னா பண்ணாமல் இருப்பார் தீங்குன்றது பண்ண மாட்டார் மேலும் பார்த்த இல்லையானால் குருவுக்கு உண்டான மலர்ன்றது சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்றேன் அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவான் இது தவிர பார்த்த இல்லையானால் இந்த சந்தன மரம் தானம் கொடுக்குது அதாவது அதாவது கொண்ட கடலை மஞ்சள் நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்றான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை இந்த குரு பயிற்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்கு அதனால அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதாவது தனம் வருமானத்திலையும் சரி அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாகியங்களும் சரி இல்லை புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்லை கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி கடல் கழுத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது என்ன அப்படின்னா முதல்ல வந்து குரு காயத்ரினு சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாவது இந்த குரு அடுத்த பயிற்சி ஆறவர்கள் சொல்றது ரொம்பவும் நல்லது அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்ச கொண்ட கடலை கொண்ட கடலை கொண்ட கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்றது அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு இல்ல தட்சிணாமூர்த்திக்கு அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக இடங்கள் வந்து அதாவது பாடசாலைகள் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால முடிஞ்ச விஷயத்த தானமாக கொடுக்கறது நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்கறது அதாவது கோவில்ல வந்து நெய் போட்ட ஸ்வீட் அதாவது சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலியமாக குரு கூண்டான பிரீதி சரி இது எப்போ பண்ணலாம் குருவுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்பவுமே குருவின் நாளான அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணணும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்ப சொல்லணும் வியாழக்கிழமை கார்த்தால முதல் மணி நேரம் அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம் அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹோரையில முதல் மணி நேர ஹோரை அதாவது உங்களோட ஊர்ல சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம் இல்ல ஆறு மணி இருக்கலாம் இல்ல அஞ்சு மணி இருக்கலாம் எந்த மாதிரியான இதுவா இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை எண்ணிக்கை இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்ற இல்லையானால் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த இருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும் சரி இப்போ குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத ஒன்னு ஒன்னா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயிட்டு இருக்கும் இங்கே அதாவது மேலே இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் அர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலும் அனுப்பிச்சு வைங்கும் நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் சந்தின்றது வந்து பார்த்தேலையானால் முருக சீரஷம் ரெண்டாம் பாதம் நனச்சின்ருப்பா மூணாம் பாதத்தில் இருக்கும் ராசியே மாறிடும் இது வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவோம் அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தேன்னா அதே மாதிரி லக்னத்தில் பார்த்தேலையான விசாக நட்சத்திரம் நனச்சின்ருப்பாள் விசாக நட்சத்திரம் துலா ராசி நனச்சென்றிருப்பாள் விசாக நட்சத்திரம் ரிச்சிக ராசியில் இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்துல நிற்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்த இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்ப நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன் அதற்கு உண்டான கட்டணத்தையும் போடுறேன் அதை அனுப்புங்க அனுப்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம் மிதுன ராசிக்காரர்கள் புனர்பூசம் மிருகசீர்ஷம் திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்கள் கொண்ட ராசி இந்த ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் மாத கிரகத்தில் ஒன்று இப்ப பார்த்த குரு பகவானின் பெயர்ச்சி எந்த அளவு இருக்கு அப்படின்றது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் படாத பாடு இருக்க ஏன்னா சனி பகவான் அஷ்டமத்தில் இருந்து அவர் அஷ்டமத்தை முட்டுட்டு ஒன்பதாம் இடத்துக்கு போய் திருப்பி வக்கரகரி அழிஞ்சு பெரிய பிரச்சனைகள்ல போயிட்டு இருக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இறக்கவர ஆயிட்டு வர்றார் இதுக்குள்ள பார்த்த ஆனால் உங்களுக்கு நாலாம் இடத்துல வந்து கேத்து இருந்து இப்போ கேத்து பயிற்சிக்கு அப்புறம் பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக மலர ஆரம்பிச்சிருக்கு அதாவது யூ கேன் சி அ லைட் இன் த டனுன்னு சொல்லுவான் அந்த மாதிரி ஒரு வெளிச்சம் ஒரு இருண்ட குகைக்குள்ளே உங்களுக்கு வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது சரி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கே வரார் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார் குரு உங்களுடைய ராசியிலே இருக்காருன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்த மாட்டாரா மன அழுத்தம் வராதா உடல் நலத்தை பின்னடைவு வராதா அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை ஏன் சொல்றேன்னா பணத்தை கொட்டக்கூடிய காலகட்டமாக அமை போறது எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா குரு இருக்கும் இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கும் இடத்தையும் சுபப்படுத்துவார் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால உடல் நிலையில நல்ல ஒரு ஏற்றம் தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் எடுத்த காரியங்களில் ஜெயம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசியில இருந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம்னு மூன்று இடத்தையும் குரு பார்க்கிறார் இதன் மூலியமாக பார்த்தாலேனால் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம் பதவி பூர்வ புண்ணியம் அதை தவிர புத்திர பாக்யம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் அதாவது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான காலகட்டத்தில் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் திருமணமாய் ரொம்ப நாள் ஆயி போச்சு இதுவர குழந்தை பாக்கியமே இல்லை நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிடுத்து பத்து வருஷம் ஆயிடுத்து அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது ஆனால் நீங்கள் அவசியமாக வந்து இந்த வருஷத்தில் உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க போறாரு குழந்தைப் பிராப்தி நிச்சயமாக உண்டு கவலைப்பட தேவையில்லை இந்த இந்த வருஷம் இது முடியும் பொழுது இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும் பொழுதே உங்க கையில குழந்தை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தவிர பார்த்த இல்லையானால் உங்களுக்கு பதவி உயர்வு வரும் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருக்கிறவா அது அதாவது பாட்டு பாடக்கூடியவர்கள் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் அது தவிர வந்து பார்த்தாலே ஆனால் ஐடி ப்ரொஃபஷனல் கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் வாம் இந்த மாதிரியான விஷயங்கள் கணித துறையில் இருக்கிறவா வியாபாரங்கள் பேப்பர் புத்தகம் நோட்டு எழுதுறது கவிஞர்கள் கலைஞர்கள் இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் ஆர்ட் டைரக்டர்ஸ் இவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தையும் வந்து குரு பார்க்கறதுனால திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா குரு பார்க்கணும் அப்படின்றது குரு பலம் இருக்கான்றது நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா தான் குரு பார்த்தால்தான் சப்தமத்தை கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் இவ்வளவு நாளாக தட்டி போயின்ற அந்த வரண் எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போறது சம சப்தமத்தை குரு பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது மேலும் பார்த்த இல்லையானால் அந்த ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு பெரிய மாற்றங்கள் வரும் உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் தொழில் அதாவது கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய பாகியங்கள் நிச்சயமாக உண்டு இந்த குரு பயிற்சியில பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறார் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உங்கள் குழந்தைகளுக்கு நிச்சயமாக வரும் ஒருவேளை நீங்களே ராசிக்காரர்களாக இருந்து படிக்கிறதுக்கு வெளிநாடு போகணும்னு பார்த்துன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு தந்தையினுடைய சப்போர்ட் இருக்கும் ஏன்னா ஒன்பதாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்திலேயே இருக்கார் சனியும் அதனால வந்து தந்தையினுடைய சப்போர்ட் நிச்சயமாக இருக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு தந்தையினுடைய இண்டஸ்ட்ரியில உங்களை வந்து பார்ட்னரா சேர்த்துக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் தந்தையினுடைய சொத்துக்களும் தந்தையினுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக aí é இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பார்த்த இடம் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தீர்க்கமான சிந்தனைகள் எடுத்த காரியங்களில் வெற்றி அதை உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினர் கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படுத்தும் குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்ப குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதே மாதிரி திருமணத்திற்கு பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் வந்தாச்சு நிச்சயமாக திருமண யோகம் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கூட்டு தொழிலில் அவரிமிதமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அது தவிர எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர பார்த்தீங்களே உங்களுக்கு அதாவது நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மேலும் ஒன்பதாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால தந்தையின் மூலியமாக அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும் தந்தையின் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையினுடைய வியாபாரத்தில் பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாகியங்களும் நிச்சயமாக உண்டு அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும் நினச்சிட்டு இருக்கவாடுகள்லாம் நிச்சயம் ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலே உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மம் ஒருவேளை சரியில்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகரி அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்கும் அதாவது ஆழ்வார் திருநகரி போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஆதிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள் அங்க வந்து குருவினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவான் அதனால கிரகம் குரு கிரகத்துக்கு பண்ண வேண்டியது எல்லாமே அங்க வந்து பண்ணுவான் அதனால ஆதிநாராயண பெருமாள் ஆழ்வார் திருநகரி போயிட்டு வர்றதன் மூலியமாகும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு தடவையாவது துளசி மாலை போட்டு பெருமாளை சேவிச்சிட்டு வர்றதுனாலையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை துளசி மாலை போட்டுட்டே வாங்கும் பெரிய ஏற்றம் உங்களுடைய வாழ்வில் நல்ல ஒரு வசந்த காலம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு